Hi friends, welcome back our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல மரவள்ளி கிழங்கு வச்சு பணியாரம் எப்படி பண்ணலாம்னு பார்க்க போறோம். ரொம்ப டேஸ்டா இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்டாவும் இருக்கும். பாருங்க, இதான் வந்துட்டு மரவள்ளி கிழங்கு. இதுல நான் வந்துட்டு பாதி எடுத்திருக்கேன். பாதியை வந்துட்டு இந்த மாதிரி நான் துருவி எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அப்புறம் அரை முடி தேங்காவையும் நான் துருவி எடுத்திருக்கேன். இப்போ எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ நான் இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இதோட முட்டையும் வந்து இதோட சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்க போறோம். நல்லா பிசைஞ்சு விட்டு நம்ம வந்து பொரிச்சு எடுத்து போறோங்க. நான் முட்டை ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதோட நம்ம சுகர், நம்மளுக்கு தேவையான அளவு சுகரும் இதோட சேர்த்துக்கலாம். சுகர் தேவைப்படுறவங்க சுகர் சேர்த்துக்கலாம். இல்லை நாட்டு சக்கரை வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு சுகர் சேர்த்தும் நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்க, நம்ம வந்து சுகரு, முட்டை இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்துடும். இது நம்ம சுகர் சேர்த்தனால இருக்க இருக்க இலைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எப்படி இதை இப்படி அள்ளி இப்படி போட போறோம், ஓகேங்களா? ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து உருண்டை உருண்டையா எடுத்து இந்த மாதிரி போட போறோம். இப்போ பாருங்க, இது வந்து ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் பக்கம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். வாவ், டேஸ்டியான கிழங்கு பணியாரம் ரெடி ஆயிருச்சு. பாருங்க எவ்வளவு மொறு மொறுன்னு கிறிஸ்பியா இருக்குன்ட்டு. ரொம்ப இப்படி சாஃப்டா இருக்கும். உள்ளுக்குள்ள வந்து ரொம்ப சாஃப்டாவும் வெளியில வந்து நல்லா கிறிஸ்பியாவும் இருக்கும். பாருங்க, உள்ள வந்து எவ்வளவு சாஃப்டா இருக்கு அப்படின்ட்டு. வெளியில தான் கிறிஸ்பியா இருக்கும், உள்ள வந்து ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. கண்டிப்பா வீட்டுல ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.